ஓம் கம் கணபதியே நமக, ஓம் குருவே நமக. குன்றாத இளமை, குறையாத செல்வம், நீண்டாயில் நிம்மதியான வாழ்க்கை இவைகளுக்கு சொந்தக்காரர்களான மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்து. நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. ஒருவேளை இல்லை, நீங்கள் இன்னும் கஷ்டத்தை தான் அனுபவிச்சுட்றீங்க, இன்னும் கடனாளியே தான் வாழ்ந்துக்கிட்டு வரீங்க, அதே மாதிரி தினமும் நீங்கள் போராட்டமாக தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு வரீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அந்த மாற்றமானது உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமையப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போகுது. அந்த திருப்புமுனையானது எல்லாரையும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான திருப்புமுனையாக அது அமையப்போகுது. தலை கீழான உங்கள் வாழ்க்கை தலை நேராக போகுது. தலை குனிஞ்ச நீங்கள் இனிமேல் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. உங்களை பார்த்து யார் யாரெல்லாம் கிண்டல் கேலி பண்ணாங்களோ, யார் யாரெல்லாம் பொறாமைப்பட்டாங்களோ, எல்லாரும் உங்களை பார்த்து ஆச்சரியத்தோடையும் அதிசயத்தோடையும் மூக்கு மேலே விரல வச்சுக்கிட்டு எல்லாரும் உங்களை அண்ணாந்து பார்க்கக்கூடிய காலம் வந்துடுது. அப்படிப்பட்ட நேரம் தான் இந்த வருஷம் நடந்திருக்க குரு பயிற்சியும் சரி, சனி பயிற்சியும் சரி, இப்போ தற்போதைக்கு சிம்ம ராசியில் நடந்திருக்கிற புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த சேர்க்கையும் சரி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்க போகுது. அதே மாதிரி இந்த புதன், சுக்கிரன், செவ்வாய் சேர்க்கையானது சிம்ம ராசியில் நடந்தாலும் அது உங்களுக்கும் அந்த பலன் கிடைக்கும். அதாவது மேஷ ராசியிலேருந்து அஞ்சாவது ராசி சிம்ம ராசி, சரிங்களா? சிம்ம ராசிலேருந்து அஞ்சாவது ராசி தனுசு ராசி. இது எல்லாத்துக்குமே ஒரு கனெக்ஷன் இருக்குது. இதில் இந்த ஏதாவது ஒரு கிரகத்தில் நடக்கிற ஒரு அந்த சேர்க்கையானது மேஷ ராசிக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும், சரிங்களா? மிகப்பெரிய நன்மை கொடுக்கும். அதாவது குரு பயிற்சியும் உங்களுக்கு நல்லா இருக்குது, அதே மாதிரி சனி பயிற்சியும் நல்லா இருக்குது. இப்போ இந்த புதன் சுக்கிர பயிற்சி இருக்கு இல்லைங்களா, இது வந்து ராக்கெட் வேகத்தில், அதாவது குறுகிய கால பயிற்சி தான். அந்த புதன் சுக்கிரனும் ஒரு குறுகிய காலம் தான், ரொம்ப நாள்லாம் இந்த பயிற்சி நடக்காது. ஒரு 60 நாள், 3 மாதம் அப்படி தான் நடக்கும். ஆனால் இதனுடைய பயனானது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். மிகப்பெரிய, அதாவது ராக்கெட் வேகத்தில் உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி, எப்படிப்பட்ட வளர்ச்சி தரக்கூடிய மிகவும் ஒரு அதிர்ஷ்டமான ஒரு இந்த புதன் சுக்கிரன் செவ்வாய் இணைவானது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். அதாவது சுய தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அபரிதமான லாபம் கிடைக்கும், ஆர்டர் அதிகமாக வரும், உங்களால் சப்போர்ட்டே பண்ண முடியாது. அதே மாதிரி உங்களுக்கு வெளிநாடு வேலை உடனே கிடைக்கும். இதில் வந்து நம்பர் 1 என்னென்னு வச்சிங்களா, வெளிநாட்டுக்கெலாம் யார் யார் முயற்சி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு உடனே அந்த வாய்ப்புகள் தேடி வரும். எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம் பாருங்களா. வெளிநாட்டுக்கு போனால் ஒரு 2-3 வருஷம் போய் நீங்கள் வெளிநாட்டில் இருந்துட்டு வந்தாவே ஒரு 50 லட்சம் நீங்கள் கையில் எடுத்துன்னு வந்தாவே உங்கள் பெரிய ஏதாவது அதை வச்சு நீங்கள் ரொட்டேஷன் பண்ணி பெரிய ஆளாயிடலாம், சரிங்களா? அதாவது உங்கள் வாழ்க்கையில் செட்டில் பண்ணுறதுக்கான ஒரு நேரம் இது. நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு போகிறதா இருந்தாலும் சரி தான், அப்படி இல்லையா வெளிநாட்டுக்கு போக விருப்பம் இல்லை, நான் வந்து இங்கேயே எனக்கு வேலை வேணும்னாலும் சென்னை, பெங்களூர் அந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு சூப்பர் வேலை இருக்கும், சரிங்களா? அதாவது நீங்களாம் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படியே போவீங்க, ரோட்டில் போகும்போது பெரிய பெரிய பில்டிங் இருக்கும், 10 மாடி 15 மாடி கட்டடம் இருக்கும். அந்த கட்டடத்தெல்லாம் அப்படி அண்ணாந்து பார்த்துட்டு போவீங்க. ஆனால் இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா அந்த கம்பெனிக்குள்ளேயே உங்களுக்கு நீங்களும் போய் உக்காருவீங்க. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டமான நேரம். அதாவது பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதாவது வாரத்துக்கு ஒரு டைம் வர புதனுக்குடைய மகிமா அப்படி, அதோட பயன், அதோட எஃபெக்ட்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். சரிங்களா? அதாவது புதன்றது வந்து ரொம்ப ஒரு வேகமான உங்களுடைய வளர்ச்சி வந்து அது வந்து அதிகப்படுத்தும். டக்குன்னு இருப்பாங்க. ஒரு ஆட்டோ ஓட்டின்னு இருப்பார், திடீர்னு பார்த்தா மிகப்பெரிய சொகுசு காரில் போவார். ஏன்னா புதன் தசை நடந்தனாவே இந்த வளர்ச்சி நடக்கும். அதாவது இந்த நேரத்தில் நீங்கள் வந்து முயற்சி பண்ணணும். எந்த துறையில் உங்களுக்கு வந்து ஒரு ஆர்வம் இருக்கோ அதை முயற்சி பண்ணும்போது அதில் வந்து ஒரு நல்ல அடித்தளமான அந்த ஒரு வேலையை வந்து உங்களுக்கு புதன் பகவான் வழங்குவார். அதேமாதிரி சுக்கிர பயிற்சியும் சரி, சுக்கிரன் வந்து வேகமாக வளர்ச்சியை கொடுக்கும். அதாவது சில பேர் வந்து ஒரு நடிகரே எடுத்துக்கலாம் உதாரணத்துக்கு, பார்த்தாங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு ஒரு 4-5 படம் வந்து நல்லா மிகப்பெரிய ஹிட் ஆகிட்டே போயிருக்கும். அப்போ எல்லாம் என்ன திரும்ப சொல்லுவாங்க, அவனுக்கு சுக்கிரன் உச்சண்டா அப்படின்னுவாங்க. சரிங்களா? சுக்கிரன் வந்து அந்த பயிற்சி வந்துட்டுனாவே, அதாவது 5 உங்களேருந்து 5வது இடத்துல வந்து சுக்கிரன் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், எக்கச்சக்கமாக பணம் கொடுக்கும். இந்த சுக்கிர பயிற்சி சரி, அதாவது புதன் வந்து புகழையும் கொடுக்கும் பணத்தையும் கொடுக்கும். ஆனால் அந்த சுக்கிரன் இருக்கார் இல்லைங்களா, அவர் புகழையும் கொடுப்பாரு, பணத்தையும் கொடுப்பாரு, பதவி உயர்வையும் கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீம் ஒரு லெவல் இது. இதை வந்து நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாகணும். அதாவது ஒரு ஊரில் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 2-3 பேர் ரொம்ப பணக்காரங்களாக இருப்பாங்க, மீதி எல்லாருமே எப்பயுமே இருக்க மாதிரியே தான் இருப்பாங்க. அது என்ன காரணம்னா, இந்த மாதிரியான நல்ல நேரத்தில் அவங்க நல்லா கரெக்டாக கணிச்சு அதை பயன்படுத்திக்குவாங்க. மற்றவங்க வந்து டெய்லி போகிறது, வேலைக்கு போகிறது, வர்றது, சாப்பிட்றது, தூங்குறது, டெய்லி வேலைக்கு போகிறது, ஓகே. நான் வந்து இவங்களை வந்து தவறாக எதுவும் சொல்லலை, பட் அந்த நல்ல நேரத்தை பயன்படுத்திக்கல, அதை வந்து தெரியாமே விட்டுடுறாங்க. சரிங்களா? இப்போ இந்த காணொலியை நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான நல்ல நேரம் வந்துட்டுது, நீங்கள் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் முன்னேற போகிறீங்கன்னு தான் அர்த்தம். ஆகையால் இந்த வாய்ப்பை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.